ஆண்டவர் ரட்சகரமாக இயேசுவின் நாமத்தினால இந்த அருமையான உங்கள் மறுபடியும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே ஒரு தலைப்போடு நான் பேசுகிறேன். நீ தள்ளப்பட்ட கல் அல்ல, நீ தலைக்கல். நீ தள்ளப்பட்ட கல் அல்ல, நீ தலைக்கல். சில நேரத்தில் மனுஷரால, உறவுகளால, நண்பர்களால தள்ளப்பட்டுருவோமா இல்லையா? அப்புறம் நமக்கு ஒரு ஃபீல் வரும், ச்சே என்ன பண்ணாலும் நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே. இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, வேலை செய்யறவங்கள பிரச்சனை, சபைகளுக்குள்ளேயும் பிரச்சனை வரும். காலையில் நான் இங்கே ஜெபம் பண்ணும்போது எனக்கு ஆவியில் ஒரு ஒரு காரியத்தை தான். அதனால நான் போய் அங்கேயும் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா இன்றைக்கு நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு முதன்மையாக செயல்படுற ஆள் யாரு? ஆ? சாத்தான். கொஞ்ச நாள் அவனை விட்டு வச்சுட்டேன். முதல்ல அவனை கடிந்து அப்புறப்படுத்துவேன். இப்போ அப்படி இல்லை, ஆண்டவரே சர்ச்சை பார்த்துக்கு ஜெபம் பண்ணு. அப்புறம் கொஞ்சம் இந்த இந்த ரெண்டு மூணு வாரமாக, இந்த ஒரு வாரமாக ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். சபையில் இருக்கிற பிரச்சனை, வெளியே இருக்கிற பிரச்சனை எல்லாவற்றையும் காமிக்கும் போது நினச்சேன், அடட இந்த ஜனங்க அதை உணர்ந்து கொள்ள மாட்டாங்களே அப்படின்னு. இங்கே இன்றைக்கு நான் வாசிக்கிற தலைப்பு, நீ தள்ளப்பட்ட கல்லல்ல, நீ தலைக்கு, ஆமாம் தலைக்கல்னு வச்சுக்கோமே. வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். இயேசு
அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது
வீடு கட்டுகிறவள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று,
என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது
அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது.
என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா?
இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வேதத்துல நீங்கள் ஒரு காலமும் இதை என்ன செய்யல, வாசிக்கலையா அப்படின்னு கேட்கிறார். யார்கிட்ட? அவர் அநேக பிரசங்கம் பண்ணுவார். தன் சீசர்ல பேசும்போது சொல்ற காரியங்களை பார்க்கும்போது சொல்றாரு, தள்ளப்பட்ட கல்லு தலைக்கு முளைக்கல்லாயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குன்று நீங்கள் வேதத்தில் சொன்னதை வாசிக்கலையாங்கிற. வேதத்தில் எங்க சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா நூத்தி பதினெட்டாவது சங்கீதத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது அப்படின்னு. இங்க தாவீது எழுதுகிற போது சங்கீதங்களிலே இந்த வசனத்தை பொறிக்கிறாரு. இதை இயேசு கிறிஸ்து எடுத்து சொல்றார். யார் சொன்னது? யார் சொல்றா?
தாவீது சொன்னதை இயேசு கிறிஸ்து சொல்றாரு. சில வேளைகளில யாரோ, நான் சொல்றேன் உங்களுக்கு காரியம்னா, நான் வானத்திலிருந்து கத்துக்கிட்டு வரதில்லை, யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அதை நான் கேட்டு தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அப்போ தேவனுடைய சத்தம் நமக்கு நேராக வரும்போது அதை கேட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ நீங்களே சில வேளையில பேசுவீங்க, அது உங்க வாழ்க்கையில ஆச்சரியமா இருக்கும். பிரதர், நீங்க அன்னைக்கு பேச்சு வாக்குல ஒரு வார்த்தை சொன்னீங்க, நடந்துருச்சு பிரதர் அப்படின்ட்டு, நீங்க ஏசப்ப கும்பிடுறீங்க அதனால நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? நமக்கு அது ஆச்சரியமா இருக்கும். வேதாகமம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து தாவீது சொன்னதை அங்கே சொல்வதற்கு காரணம் என்ன? ஒரு காரியம், தாவீது ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கை நடக்க போற சம்பவத்தை சொல்றாரு. என்ன சொல்ல போறாரு? தள்ளப்பட்ட கல்லு. டே, இந்த ஜனங்க மொத்த ஜனங்களும் இப்ப எப்படி இயேசு யாரும் ஏற்றுக்கொள்ள, எல்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க, இயேசு தள்ளிட்டாங்க, யாரோ இயேசு ஏத்துக்கிறாங்களா? ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருக்கு, ஆனா ஒரு தெய்வத்தை ஏத்துக்கு பயந்துக்கிறான். ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான சாமி இருக்கு, ஆனா கிறிஸ்தவனுக்கு எனக்கு பயம். சர்ச்சை வந்து அடிக்கிறான், உடைக்கிறான். நல்லா கவனிங்க, நம்ம பக்கத்துல ஏதோ ஒரு நாயோ பூனையோ இல்லை ஏதோ ஒரு பள்ளியோ அது வந்துன்னா டக்கு நம்மளை வந்து ஓங்கி அடிச்சிருவோம், இல்லை தூக்கி வீசிடுவோம், ஏதோ குச்ச நம்மளை காப்பாற்றிக்கிறோமா இல்லையா? என்ன காரணம் அதுக்கு? அன்பா? கடிச்சிரும் இல்லை, பயம் நம்மளை. அது நீங்கள் போயிட்டு இருக்கும்போது அந்த நாய் அப்படின்னு சொன்னா thank you, என்ன வரவேற்கிற அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சம் உஷாராக்கிக்குவோம். ரைட்டு, இவன் ஏதோ ரூட்டு மாதிரி நம்மளை போட்டுருவான்னு சொல்லி அவனோட பார்வை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பான். சேஃப், நம்மளை பாதுகாக்கிறதுக்கு. அப்படிதானே? இப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தேவர்களுக்கும் மகாராஜன் வேதம் சொல்லுது. அவர் ஒரே ஒருத்தர் தாங்க. அவர் குடிகாரன் கிடையாது இயேசு கிறிஸ்து. இல்ல தவறான வாழ்க்கை வாழ்கிறவர் கிடையாது, ஒரு ரவுடி சண்டை போடுகிறவர் கிடையாது, இல்லை எப்ப பார்த்தாலும் ஒரு ஈட்டியோ கடப்பாறையோ அருவாளோ ஏதோ ஒரு ஆயுதத்தோடு திரிகிறவர் அல்ல. அவரை பார்த்து பயப்படுறக்கு அவர் அமைதியானவர், மன்னிக்கிறவர், சண்டை போடுறவனை நேசிக்கிறவர், அன்பு செலுத்துறவர், பாவத்தில் இருக்கிறவனை நேசிக்கிறவர், அன்பு செலுத்துறவர். இந்த தெய்வத்தை பார்த்து பயந்துக்கிறாயா? உலகத்திலேயே பயங்கரமான ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? அமைதி. அதனால காந்தி அந்த ஆயுதத்தை எடுத்தார், சத்தியாகிரகம் சொல்லி.
அமைதியான யுத்தம் பண்ணார். ஹிட்லர் ஜெயிச்சதை விட அவன் ஹிட்லர் நாட்டு மேலே படை அங்கே படையெடுக்கிறான், இங்கே எடுக்கிறான், அலெக்சாண்டர் படையெடுக்கிறான்னு பெரிய பெரிய இதெல்லாம் பார்க்குறோம், யுத்தங்களை பார்க்குறோம். அவங்களாம் நாட்டை சுதந்திரத்தாங்க அப்படின்னு. இந்த காந்தி ஒன்றுமே எடுக்கலைங்க. அதெல்லாம் ஒரு மகாத்மா காந்தின்னு அழைக்கப்பட்டார். ஒரு அமைதியான ஒரு ஒரு அடையாளம் காட்டினா அவரை காட்டுறாங்க. இயேசுக்கு அப்புறம் கூட காட்டுறாங்க, இறைவனுக்கு அப்புறம் கூட காட்டுறாங்க. அவரை ஏற்றுக்கொள்ள சுட்டு போட்டானுங்க. அமைதியாக இருக்கணும் பார்த்தா பயந்துக்குவோம். இந்த ஊமையாக இருக்கணும் கூட பயமாக இருக்கு. இவன் அமைதியாக இருக்க ஏதோ பண்ணிடுவான் போல தெரியுது சொல்லுவோம்ல, நம்ம சொல்லுவோமா இல்லையா? இவன் பேச மாட்டான் பாஸ்டர், அமைதியாக இருக்கிறான், என்னவோ பிரச்சனை பண்ணிட்டு வந்திருப்பான் போல தெரியுது, பயந்துக்குவோம். இந்த தடபுடன் பேசுகிற பாருங்க, அவன் நம்பிடலாம். அவன் வாய் பேசுவான் பாஸ்டர், ஒன்றும் செய்ய மாட்டான். இந்த இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு நன்மைதான் செய்து கொண்டிருந்தாரு. ஆனா மொத்தம் இஸ்ரவேல் ஜனங்கள், பரிசேயர், சதுசேயர், வேதபாரர்கள் எல்லாரும் அவருக்கு விரோதமா நின்னாங்க. அவர் ஒன்றும் தீங்கு ஒன்றும் செய்யலையே. இந்த சமுதாயம் இன்னைக்கு இயேசுவை பார்த்து எதிர்த்து எதுக்குது? பயம். வேண்டாம் இயேசு வேண்டாம், அவர் வெள்ளைக்கார சாமி சொல்றாங்களா இல்லையா? இயேசு என்ன சாமி? ஆமா. ஆசியா எங்க இருக்குது? அதாவது ஓரளவுக்கு நாலேஜ் வேணும். அவர் ஆசிய கண்டத்தில் பிறந்தவர் தான், அவர் வெள்ளைக்காரன் கிடையாது. இயேசு மதத்தை பரப்ப வரவில்லை, மனிதனை உருவாக்க வந்தார். எப்படி உருவாக்க வந்தார்? இறைவனாக்க. தெரியுமா உங்களுக்கு? இறை சாயலை படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்து பாவ சாயலாகிறான். அவனை சீர்படுத்தும்படி தேவன் அவனை தேவ சாயலாக்கும்படி வரார். ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்த முடியுங்கிறார். அவரை கண்டு பயப்படுறாங்க. அவர் சொல்றாரு, என்னை எல்லாரும் தள்ளுறாங்க, தள்ளப்பட்ட கல்லு நானு, ஆனா தள்ளப்பட்ட கல்லு தான் தலைக்கு முளைக்கல்லுன்னு. அப்ப தள்ளப்பட்ட, எனக்கு ஒன்றும் புரியல. பசங்கள்லாம் பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்க போது, நான் போனதுக்கு அப்புறம் நீ போகணும், நீ போனதுக்கு அப்புறம் நான் போகணும், லைனாக ஒவ்வொருத்தராக வெளியே போய் சரி கர்த்தர் நல்லவர். அப்ப தள்ளப்பட்ட கல்லு தலைக்கு முளைக்கல்லாயிருந்து போல இயேசு அந்த வார்த்தை சொன்னதுக்கு ஒரு காரியம் இது வேதத்துல எழுதிருக்குங்கிறாரு. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ஜனங்கள், சொந்த சகோதரர்கள், சொந்த மக்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, புறந்தள்ளினார்கள். சரி, அவர் கடவுள். இந்த தாவீது வாழ்க்கையில ஒரு காரியத்தை பார்க்க போறோம். தாவீது சொல்லுகிறாரே, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்ற தள்ளின கல்லு மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது யாரால் ஆயிடுச்சா? தள்ளப்பட்ட கல்ல, வேண்டாத மனுஷனை, ஒதுக்கப்பட்ட மனுஷனை, பாவத்தில் இருந்த மனுஷனை, சமுதாயம் ஒதுக்கின அருவருக்கப்பட்ட அசுத்தமா எண்ணப்பட்ட மனுஷனை தேவன் முதன்மையை நிறுத்த விரும்புகிறார். நான் வாலிப நாட்களில் கொஞ்சம் ரவுடித்தனமெல்லாம் இருந்துச்சு. பசங்களோட சேர்ந்து சண்டைக்கு போவேன். எங்கே டெய்லி எப்படியாவது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு சண்டையாவது போட்டாதான் எங்கள் ஆத்மாக்கு திருப்தி கிடைக்கும். எங்கள் பசங்களுக்கு சம்மந்தமில்லாத ஒரு ரோட்டில் ஒருத்தனை அதை அடிச்சுட்டா அது வந்துருவானுங்க. அது வாலிப பசங்களை அது பண்ணி சண்டை போட்டுருவாங்க. அந்த சண்டை போட்டு போட்டு எங்களுக்குள்ள ஒரு பேர் இருந்துச்சு, அன்பானவர்கள். அப்படின்னா சண்டை போட்ட என்ன பேர் கொடுப்பாங்க? ரவுடிங்க அப்படின்னு. இந்த ரவுடிங்கிறது ஒரு கெத்து எங்களுக்கு. ரவுடிங்கிறது அது நம்ம நாட்டில் கொடுத்த பட்டம். அந்த பட்டத்தோட போகும்போது தலைவரே அப்படின்னு கை தூக்குவான். ஆ அப்படின்னு போது நமக்கு ஒரு கெத்து பெருமையா இருந்துச்சு. அப்ப எங்களுக்கு ஒன்றும் புரியல. எல்லா பாவமும் எங்களுக்குள்ள இருந்துச்சு, எல்லா தீய பழக்க வழக்கங்களும் எங்களுக்குள்ள இருந்துச்சு. இந்த சமுதாயம் எங்களை பார்த்து கை தூக்கணும் கட்டிக்கு நாங்கள் எங்களை மதிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த சமுதாயம் எங்களை அருவருத்திருக்குது, வே ஒரு மாதிரி பார்த்துருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாள் வாழ்க்கை இழந்து வாழ்க்கையில பிடிமானம் சாக போகும்போது ஒருத்தர் பார்த்தாரு, நீயாப்பா சாகிற, நான் உனக்கு ஒரு வாழ்க்கை தரேன்னு சொல்லி கரம் பிடிச்சு தூக்குனாரு. எப்போ டிச்சுக்குள்ள உளுந்து எல்லாம் நாசமாய் நாத்தம் முடிச்சு, இப்போ கொஞ்ச நேரம் நாத்தம் வந்து நம்ம கதவு சாத்துற மாதிரி மாதிரி அப்படியே நாத்தம் தாங்க முடியல. ஆனா அவர் நாத்தத்தை பார்க்காம இறங்கி தூக்குனார். தன்னுடைய பிள்ளைகள் டிச்சுக்குள்ள விழுந்துட்டாங்கன்னா அம்மா அப்பா பார்த்துட்டு பெனாயில் எடுத்துட்டு வா, இடுக்கி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? அப்படி மட்டும் அம்மா அப்பா சொன்னாங்கன்னா அவன் பக்கெட்டு வலிச்சு அவன் நம்ம மேலே ஊற்றிட்டுருவான். அவன் டிச்சுக்குள்ள கிடக்குறான், டபான்னு போய் இறங்கி டிச்ச கிச்சன்னு பார்க்க, என் புள்ள உளுந்துட்டா தூக்கி எடுக்கிறோமா இல்லையா? ஏன்? அது நம்முடைய பிள்ளை. இப்ப இயேசு கிறிஸ்து அப்படித்தான் பூமிக்குள்ள வந்தவர். நாத்தத்துல இருந்த மனுஷனை தூக்கி நிறுத்திட்டாரு. சமுதாயம் வெறுத்து ஒதுக்கிய மனிதர்களை இயேசு தெரிந்து கொண்டார். இங்க வந்தவங்க பூரா உத்தமனும் கிடையாது, பரிசுத்தமானும் கிடையாது. நான் பரிசுத்தமா இயேசு ஏற்றுக்கொண்டேன், நான் ஒரு பாவம் செய்யாதவள், ஒரு பாவம் நான் செய்யாத, அப்படி யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? நமக்கு அப்படி சொல்ல முடியுமா? அப்படி நம்ம சொல்றோம்னா நம்மளை விட்ட ஒரு அயோக்கியம் அவனுமே இருக்க மாட்டான். இயேசு நல்ல போதகரேன்னு ஒருத்தர் சொல்றான் இயேசுவை. அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன ஏன்டா நல்லவன் சொல்ற? தேவன் ஒருவரே, ஆண்டவர் நல்லவர். நம்ம சொல்றோம் இயேசுவே நல்லவர் சொல்றோம். அவரே தன்னை தாழ்த்தி சொல்றாரு, என்னை ஏன் நல்லவன் சொல்ற?
தேவன் ஒருவரே நல்லவருங்கிறாரு. அப்போ அவர் தேவன் இல்லையா? இப்போ மனுஷனா வந்திருக்கிறாரு. அதனால மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் தீய பழக்க வழக்க தீய கிரிக்கும். அப்போ தள்ளப்பட்ட கல். சில நேரத்தில் எங்கள் சொந்தக்காரெல்லாம் என்னை கண்டா ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அப்படின்னு என்னங்க, சேர்த்திக்க மாட்டாங்க. பத்திரிக்கை எடுத்துகிட்டு வரவன் வாசல்னு கேட்பான். ஆ ஜார்ஜ் இருக்கிறானா அப்படின்னு. அவன் வீட்டில் இருக்கிறான் அப்படின்னா பத்திரிக்கை வராது, எங்கள் வீட்டுக்கு போயிடுவானுங்க. நான் போனதுக்கப்புறம் தான் வருவான். அப்போ என் மேலே எவ்வளோ மரியாதை பாருங்க, தெரியுதா? அந்த மரியாதை உங்களுக்கு கிடைச்சதுதான் தெரியல. இப்படி எல்லாரும் கைதுக்கு தலைவர் அப்படின்னு நமக்கு. ஆனால் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கைதுக்குன்னு அர்த்தம் அப்புறம் தாங்க புரிஞ்சுது. ஆடா நாசமா போனவனே வந்துட்டியான்னு கை தூக்கி இருக்கிறான். ஆட படும்பாவி, எந்த குடும்பத்தலைக்கு வந்திருக்கிற? புரியுதா உங்களுக்கு? நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக என் பாவத்தில் இருந்தபோது என்னை தேடி வந்து தூக்கின இயேசு சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவன், சமுதாயத்தில் தள்ளப்பட்டவன், மனுஷன் அற்பமானப்பட்டவன், சரியா பேச தெரியாது, சண்டை மட்டும் நல்லா போட தெரியும், கோபம் பயங்கரம், எல்லா தீய பழக்கம் எனக்குள்ள இருந்துச்சு. எனக்கு எங்கிட்ட இல்லாத தீய பழக்கம், புதுசாக ஒரு தீய பழக்கம் வருதுன்னா அது நான் தான் ஃபஸ்ட் என்ட்ரு ஆவேன். நாங்கள் தான் என்ட்ரு, நாங்கள் தான் அறிமுக விழா பண்ணி வைப்போம் இந்த பாவத்தை. இதுதான் இப்படிதான் பாவத்தை செய்யணும்னு புது புது பாவங்களை அறிமுகப்படுத்துவதில் எங்களுக்கு ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றவர்களாக இருந்தோம். ஆனால் இயேசு வந்து இந்த பாவத்திலிருந்து எங்களை மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் ஜனங்கிட்ட ஒரு மாற்றம் வந்துச்சு. யாரெல்லாம் எங்களை ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் அற்பமானாங்களோ முன்னால் கூப்பிட்டு வச்சு நீ ஜெபம் பண்ணி தொடங்கி கொடு, நீங்கள் செய்யுங்கிறாங்க. அப்போ தள்ளப்பட்டு கல் என்ன ஆயிடுச்சு? தலைக்கு முளைக்கல் ஆயிடுச்சு. இது நம்முடைய வாழ்க்கையில் ஆகிற காரியம். இந்த தாவீது சொல்றான் தள்ளப்பட்ட கல். அப்ப தாவீதை குறித்து கொஞ்சம் பார்த்துருவோம். தாவீது யாரு, அவருடைய காரியங்கள் என்ன சொல்லி நான் ஒரு டைம் உங்களுக்கு பேசியிருக்கிறேன். இருந்தாலும் தெளிவாக நான் பேச விரும்புகிறேன். போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்தவன் தான் ஓபேத். ஓபேத்துக்கு பிறந்தவன் தான் ஈசாய். அதாவது போவாசின் பேரன் தான் ஈசாய். ஈசாயின் எட்டாவது மகன் தான் தாவீது. ஈசாயின் எட்டாவது மகன் பெத்லகேம். அதுல வந்து ஈசாய் நல்ல ஒரு வசதியான ஒரு மனிதன், மதிப்புக்குரிய மனுஷனா இருந்தான். ஏன்னா போவாஸ் பெரிய சொத்துக்காரன், அவங்க தாத்தா. அந்த தலைமுறை சொத்து என்ன செய்யும்? வம்ச வாரியா வரும். இப்போ தாவீது ஈசாய் தாவீதுடைய தகப்பனுக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு பெத்லகேம்ல, நல்ல வசதியா இருந்தான். அங்க ஒரு சங்கம் இருந்துச்சு, இஸ்ரேல் மக்களுக்காக ஒரு சங்கம் இருந்துச்சு. அந்த சங்கத்துக்கு பேர் யாராவது தெரியுமா? என்ன சங்கம்?
செம்மையானவர் சங்கமா? சனகரிப் சங்கம், சனகரிப் ஆலோசனை சங்கம் அது பேரு. அந்த சங்கத்துல இவர் தான் தலைவர். யாரு? ஈசாய். இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? மோச காலத்துல ஆரம்பிக்கப்பட்டது. யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, மோசையோட மாமன் வரான். அவங்க பேர் தெரியுமா? மோசையோட மாமன் பேர் தெரியுமா? எங்க மாமனார் பேர் எனக்கு தெரியாது. நீங்க என்னமோ மா மோசையோட மாமன் பத்தி கேட்குறீங்க. தாய் மாமன் பேராவது தெரியுமா? அவர் பேரும் கூட இடையில பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. யார் பேரு சொல்லுங்க தெரியுமா? ஆ, ரெகுவேல். அப்புறம் அப்போ மோசையோட மாமன் பேரு எத்திரோ. யாரு? ரெகுவேல் யாரு? ரெண்டு ஒண்ணுதான். அவனுக்கு வந்து ரெகுவேல் எத்ரா அப்படின்னு சொல்லலாம். ம் அவன் வந்து சொல்றான், மோசே நீ என்ன காலையில் உட்காந்து சாயங்காலம் மட்டும் நாயை விசாரிச்சுட்டு இருக்கிற, நாயை விசாரிக்க வேண்டாம், இப்படி உட்கார்ந்து நீ காலையில் ஜனங்க நின்று சோர்ந்து போயிடுவாங்க. காலையில் வந்தவன் நிற்பான் நாயம் சொல்றதுக்கு, அவன் நாயம் சொல்லி முடியுமா மதியானம் சாப்பாடு போக முடியாது, நீயும் சாப்பிட முடியாது, ஜனங்களும் சோர்ந்து போவாங்க, நீயும் டயர்டாயிருவ. அப்போ என்ன பண்ணலாம்? ஆயிரம் பேத்துக்கு ஒரு தலைவன், நூறு பேத்துக்கு ஒரு தலைவன், பத்து பேத்துக்கு ஒரு தலைவன். பெரிய பிரச்சனை வருதுன்னா ஆயிரம் பேத்துக்கு ஒரு தலைவன் பிரச்சனையை முடிக்கட்டும், நூறு பேத்துக்கு முடிக்கட்டும், பத்து பேத்துக்கு, இதெல்லாத்தையும் முடியாம உங்ககிட்ட வரட்டும், முக்கியமானது உங்ககிட்ட வரட்டும் அப்படிங்கிறாப்புல. இது நல்ல ஆலோசனை இருந்துச்சு. இந்த ஆலோசனைப்படிதாக இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தான் பைபிளில் நீங்கள் பார்க்கும்போது நூற்றுக்கு அதிபதி, பைபிள் படிக்கிறீங்களா? அப்படி இருக்குது. அப்போ இந்த ஜனங்கள்ல பார்க்கும்போது இந்த சங்கத்துல இவன் தலைவனா இருந்தான். இந்த சங்கத்துல ஈசாய் தலைவராக இருக்கும்போது அவனுக்கு ஏழு பேர் இருந்தாங்க, ஏழு குமாரர்கள் இருந்தாங்க. தாவீது என்ன செய்யல, பிறக்கல. அந்த சங்கத்துல தலைவராக இருக்கும்போது தாவீது பிறக்கல, ஏழு பேர் இருந்தாங்க. இந்த சங்கத்துல ஈசாக்குக்கு விரோதமாக ஒரு கூட்டம் இருந்துச்சு. என்னன்னா, ஈசாக்கு மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடையாது. யாருக்கு? இப்ப பாஸ்டர் மேல நல்ல அபிப்பிராயம் இல்ல, சபைக்குள்ள இருக்கணும் இல்ல. எங்க பாஸ்டர் ஆகாதியா, அவ திட்டி தொலை வந்த ஆள் மனுஷன். சாட்சி சொல்றமா இல்லையா? ஆமாங்குது பிள்ளை, பாத்துக்குங்க. சர்ச்சில் முதல் விசுவாசி சொல்லுது, ஆமா நீ திட்டு வேண்டும் சொல்லியிருக்கிற, முதல்ல எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேங்குது, வேற ஆளே வேண்டாம், முதல் சாட்சி மெய்யான சாட்சியா இருக்குது. ரைட். அப்ப பாருங்க, இந்த ஈசாய் அந்த சங்கத்தில் இருக்கும்போது அவனுக்கு விரோதமாக இருந்த ஜனங்க, யூத ஜனங்க திருப்திலாக்காரன்னா மோவாப் ஸ்திரியை விவாகம் பண்ணியிருந்தான். யாரு? ரூத். ரூத் மோவாப் ஸ்திரீ யாரு? ரூத். ரூத்துடைய ஹஸ்பண்ட் பேர் என்ன? போவாஸ். அவருடைய பையன் தான் ஓபேத். ஓபேத்துடைய மகன் தான். இப்ப தாவீது வம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? என்னவோ சொல்றீங்க மட்டும் தெரியுது பாஸ்டர், கேட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆனா புரியல. தாவீதோட தாத்தா பேர் என்ன பாத்தியா? ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அட ஓபேத்துன்னு சொல்லுங்க. தாவீதோட தாத்தா பேர் என்ன? அப்படியா? சரி. ஈசாயோட தாத்தா பேரு? ஆமா, அதை கவனம் வச்சுக்கினா வம்சம் உங்களுக்கு புரிஞ்சிடும். எங்க வம்சமே புரிஞ்சிடுவா சார், நீங்க அடுத்த வம்சத்தை சொல்லிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேதாகமம் சொல்லுது, இப்போ அந்நிய ஸ்திரியாகிய போவாசை, ரூத்தை போவாஸ் திருமணம் பண்ணிட்டான். அப்போ யூதர்கள் கலப்பில்லாமல் வாழ்கிறவர்கள். யூதருக்குள்ளதான் பொண்ணு எடுத்துக்குவான். கானான் ஸ்திரியோ மோவாப் ஸ்திரியோ மத்த கோத் மத்த மக்களை எடுத்துக்கூடாது அப்படின்னு இருந்தாங்க. இவன் அப்படி எடுத்தபடினாலே, இவன் தாத்தா வம்சத்துல வந்தபடினாலே இவன் சரியான யூதன் அல்ல. அதனால ஆலோசனை யூத ஆலோசனை சங்கத்துல ஈசாய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் பார்த்து பதவி என்ன செஞ்சாங்க? புடுங்கிட்டாங்க. யாருடைய பதவிய? தாவீதோடைய. ஏன் பாஸ்டர் இதெல்லாம் பைபிள்ல காணோம்? இதெல்லாம் வரலாற்று பதிவு. உங்களுக்கு வரலாற்று பதிவு பேசிக்கிறேன் நான். வரலாற்றுலயே மேக்ஸ்லயும் கொஞ்சம் கம்மி தான் பாஸ்டர் மார்க். நீங்க மறுபடியும் இதவே எடுத்து நம்ம ஆளுக்கு பேசுறது கேட்குது. அப்புறம் அப்படி தள்ளப்பட்டோன்னு ரொம்ப மனம் நுடைந்து உட்கார்ந்துருக்கிறான். அடுத்த ஸ்டெப் ஆரம்பிக்கிறாங்க. ஈசாய் திருமணம் பண்ணவள் ஒரு யூத ஸ்திரீ. அதனால ஒரு யூத ஸ்திரீ இவனை திருமணம் பண்ணது தப்புன்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சுட்டாங்க. மனைவியும் புருஷனையும் என்ன செஞ்சாங்க? பிரிச்சு வச்சுட்டாங்க. இப்போ அவரு ஈசாய் எப்படி இருக்கிறாரு? தனிக்காட்டு ராஜா போல இருக்கிறாரு.
பைபிளில் சொன்ன போல மனைவியோடு இணைக்கப்பட்டிருந்தால் நீ என்ன செய்யாத, பிரிந்து போகணும்னு விரும்பாத. அடிக்கடிக்கு கோபம் வந்தா வரே கவனமா இருந்துக்கா, நான் போயிருவேன் அப்படின்னு சொல்லுமா இல்லையா? சண்டை வந்துச்சுன்னா நான் ஒரு மாதிரி அந்த மாதிரி சொல்லு, மகனே நீ எப்போ போறேன்னு சொல்லு, அந்த அன்னைக்கு வீட்டில் பாயாசம் வச்சிடலாம், ஆ நீ பாயசத்தை குடிச்சு சந்தோஷமா போ அப்படிங்கிற அனுப்பி ரெடியாக இருக்கும். நம்மளை முடிச்சுக்கிறதுக்கு வந்த மாதிரி ரெடியாயிரும். வேதாகமம் சொல்லுது இருவரும் பிரிந்து விட்டார்கள். இது வந்து ஈசாக்கு பெரிய அவமானம். அந்த அவமானத்தை மத்தியில் அப்படியே உட்கார்ந்துட்டு யோசிக்கிறாரு, இந்த சங்கத்திலிருந்து வெளியே வந்துட்டோம், சங்கம் நம்மளை மதிக்கல, மனைவி விட்டும் பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த சங்கத்துல தலைவராக இருக்குன்னு என்ன செய்யணும்? இன்னைக்கு கட்சிக்காரன் பண்றதா அங்க நடந்திருக்குது. அன்னைக்கு ஆதியிலேயே என்னை கட்சியிலிருந்து தூக்கிட்டாங்க, மறுபடியும் அதே கட்சியில் அதே போஸ்டிங்ல உட்கார்றதுக்கு நான் என்ன செய்யணும் யோசிக்கிறது போல ஈசாய் யோசிக்கிறாரு. அப்புறம் யோசனை பண்ணிட்டு ஈசாயுடைய வீட்டில் கானானிய ஸ்திரீ ஒருத்தி வேலை செய்தாள். அவள் அடிமை. எகிப்தில் எப்படி இவர்கள் அடிமையா இருந்தார்களோ அதே போல கானானிய பெண் யார்கிட்ட அடிமையா இருந்தாங்க? அப்பல ஈசாய் குடும்பத்துல. அந்த பெண் அவர் சொல்றாரு, நான் உன்னை திருமணம் பண்ணிடுறேன், திருமணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல அந்த ஆலோசனை சங்கம் கூப்பிடு வராங்க, நீ யூதனா இருக்குன்னு உங்களுக்கு உனக்கு சடி கொடுக்கலன்ற நேரத்துல நீ மறுபடியும் அந்நிய பெண்ணை என்னடா கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் என்ன செஞ்சுறேன், நான் அந்த ச ஆலோசனை கீழ்ப்பிடிஞ்சு இந்த கானான பெண்ணிய தள்ளி வச்சிடுறேன், கானான் பெண்ணிய தள்ளி வச்சிரு, உன்னை தள்ளி வச்சிடுறேன். அப்போ அவங்க ஓ ஆலோசனை சங்கத்துக்கு கீழ்ப்படிறான், அப்போ யூத முறைப்படி நடந்தா இருக்கிறான், யூதப்படி வாழ விரும்புறான், அதனால இந்த பதவி அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு இவரே ஒரு ஆலோசனை பண்ணிட்டார். ஆலோசனை பண்ணிட்டு ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கிறாரு. குறிச்சு அந்த பெண்ணிட்டு சொல்லிட்டாரு. இந்த திருமண காரியங்கள் இருக்கிற சமயத்துல இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. அந்த முதல் மனைவி இருந்தா பாருங்க, ஈசாய் மனைவி, அவகிட்ட வேலைக்காரி போய் சொல்றா, எஜமானம்மா, எஜமானியம்மா, என்ன இந்த மாதிரி எஜமான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு, அதனால இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கிறாரு பதவிக்காக, நான் என்ன செய்யறது அப்படின்னு எஜமான் நமக்கு கேட்குது. அந்த மாதிரி சொல்லிச்சு, நீ அமைதியாக இரு, கல்யாணம் முன்னத்து நாளுக்கு எனக்கு முன்னால் தகவலை சொல்லிருன்னு. கல்யாணத்துக்கு முன்னத்து நாள் தகவல். யூதர்களுக்கு திருமணங்கள் எப்பொழுதுமே இரவில நடத்துவது வழக்கம். சாயங்காலத்தில் கல்யாணம் நடத்துவாங்க. நடத்தும் போது பெண்ணோட முகத்தை என்ன செய்ய மாட்டாங்க, மாப்பிள்ளைக்கு காட்ட மாட்டாங்க. இன்னைக்கு பொண்ணு வாக்க போறேன்னு சொல்றதுக்கு முன்னால மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுறான்.
அந்த பொண்ணை பற்றி விசாரிச்சு உடனே அவன் ஃபஸ்ட் எதிர்ம ஆரம்பிக்கிறான். செல்லில் போய் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் என்னென்ன இருக்குதோ அதிலெல்லாம் இருக்கிறாளான்னு பார்க்குறான். அவ யாரு, அவ கேரக்டர் என்ன, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துறான். பார்க்குறமா இல்லையா? நம்ம ஜனங்களோட சில நேரத்தில் நைட்டில் சில வீடியோக்களை பார்க்குறீங்க, நல்ல வீடியோ பார்க்குறீங்க, பரிசுத்த ஆவியின் கலிகுருமான அபிஷேகம் நிறைந்த வீடியோ பார்க்குறீங்க. சில வீடியோக்களை நான் தெரிஞ்சுக்குவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமா இருங்கள், கவனமா இருங்க. நீங்க அதை வீடியோ பார்க்கும்போது பக்கத்தில் கர்த்தர் நிற்கிறார். நீங்க தவறான ஒரு போஸ்ட் பார்க்குறீங்கன்னா கர்த்தர் பார்க்குறார், பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. நீங்க ஷேர் பண்றது ஆண்டவர் பார்க்குறாரு. நீ ரகசியமா யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற, ரகசியமா யாரோட உறவு வச்சிருக்கிற, எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நீ யாருக்கு ஒன்றும் மறைக்க முடியாது. இவன் அந்த யூத முறைப்படி பொண்ணு எல்லாம் மறைச்சிட்டாங்க, யாருன்னே தெரியாது. அதனாலதான் தூங்கக்கூடாது. என்ன செய்யணும்? நல்லா கவனிக்கணும். வரும்போது ரெண்டு போண்டாவை எடுத்து அடக்கிட்டு வந்தால் என்ன பண்ணுறது? தூக்கம் வரும் அப்படியே காலையிலேயே. சோத்ரா. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, நல்லா கவனிங்க, யூதர்கள் இரவிலே திருமணம் பண்ணும்போது அந்த உடை போட்டிருக்கும் போது மனைவி யாருன்னே தெரியாங்க இருக்கு வேதத்துல. யார் சொல்லலாம்? ராகேல்.